பூரி செய்யணும்னு நினைக்கிற அன்னைக்கு பூரிக்கு பதில் இந்த அப்பத்தை செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த அப்பத்துக்கு கூட வந்து கார சட்னி தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து பச்சரிசி எடுத்துடலாம். பச்சரிசியை வந்து இது நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிடணும். கழுவிட்டு இதை வந்து குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊற வைக்கணும். நீங்கள் காலையில் செய்யறதா இருந்தால் நைட்டே ஊற வச்சுருங்க. நான் வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ அரிசி நல்லா ஊறிட்டுது. இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இப்போ வந்து இதை தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு நம்ம வந்து இதை அரைச்சிடலாம். இப்போ தண்ணி வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் வந்து அரிசியை போட்டாச்சு. ஒரு கப்பு அரிசிக்கு நம்ம அளந்த அதே கப்பில் அரை கப்பு வந்து வடித்த சாதம் சேர்த்துடலாம். சாதம் வந்து ரொம்ப நிறைய சேர்த்துடக்கூடாது, அரை கப்பு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். தண்ணி வந்து அரை கப்பு, கரெக்டாக அரை கப்பு எடுத்தால் போதும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் அப்புறமா கொஞ்சம் சேர்த்துடலாம். நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது. அதனால் ஃபஸ்ட்டு அரை கப்பு மட்டும் தண்ணி சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். எவ்வளோ தூரம் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இது மாதிரி அரைச்சிருங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆயிட்டுன்னா சரியாக வராது. இப்போ இதை வந்து அரைச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிடலாம். இதை வந்து புளிக்கெல்லாம் வைக்க தேவையில்லை. நம்ம அரைச்ச உடனே இதை சுட ஆரம்பிச்சிடலாம். கடாயில் வந்து நம்ம பூரி பொரிக்கிறது மாதிரியே எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டு. சூடானோடனே இதில் வந்து குழிக்கரண்டியில் வந்து ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம இதில் அப்படியே நடுவில் ஊற்றிடலாம். ஒரு கரண்டி மாவு ஊற்றினா போதும். ஊற்றிட்டு நம்ம இதை எதுவுமே செய்யக்கூடாது. அது தண்ணே பொங்கி வரும், அப்படியே விட்டுறணும். ஒரு பத்து இருபது செகண்ட் ஆகும் இப்படி பொங்கி வர்றதுக்கு. நல்லா பொங்கி வந்த பிறகும் ஒரு பத்து செகண்ட் அப்படியே விட்டுருங்க. கீழெல்லாம் கொஞ்சம் வேகணும். ஒரு பத்து செகண்ட் ஆன பிறகு திருப்பி போட்டுடலாம். இப்போ இது மாதிரி நல்லா பொங்கி ஒரு பத்து செகண்ட் ஆகிட்டுது. இப்போ நான் திருப்பி போட்டுட்டேன். திருப்பி போட்டுட்டு திருப்பியும் ஒரு பத்து இருபது செகண்டு கீழேயும் நல்லா வேகட்டு. இது வந்து பூரியை விட கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. ரெண்டு பக்கம் நல்லா உள்ளே வேகணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை மாதிரி நல்லா வெந்து வந்த பிறகு எடுத்துடலாம். இதேமாதிரி ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றி செஞ்சுருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை.